Welcome to Giriya's family. Giriya's family, always number family.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.
கேரள மாநிலம் திருவனந்தபுரம் தொகுதியில் காங்கிரஸ் கட்சி சார்பில் போட்டியிட்ட எம்பி சசி தரூர் பாஜகவை விமர்சித்துள்ளார். தனியார் செய்தி நிறுவனத்திற்கு அவர் கொடுத்த பேட்டியில் பாஜக சொல்லும் நானூறு இலக்கு என்பது ஜோக், முன்னூறு என்பது சாத்தியமற்றது, இருநூறு என்பது கூட அந்த கட்சிக்கு சவாலானதாக இருக்கும். கேரளா, தமிழ்நாடு, ஆந்திர பிரதேசம் ஆகிய தென் மாநிலங்களில் ஒரு சீட் கூட கிடைக்காது. தெற்கில் இரண்டாயிரத்து பத்தொன்பதை விட மிகவும் மோசமான முடிவுதான் பாஜகவிற்கு கிடைக்கும். நான் என் வெற்றியை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். இரண்டு கட்ட தேர்தல் வாக்குப்பதிவு மூலம் நூற்று தொண்ணூறு இடங்களில் தேர்தல் முடிந்துள்ளது. என்னுடைய தரவுகளின்படி எங்கள் கூட்டணிக்கு மிகப்பெரிய அளவில் நேர்மறையாக முடிவு கிடைக்கும் என தெரிய வந்துள்ளது. மிகப்பெரிய அலையாக இருக்கும் என நாங்கள் கூறவில்லை, ஆனால் அரசாங்கத்திற்கு ஆதரவாக இல்லை. தேவையில்லாத இந்த நீண்ட கால தேர்தலில் இன்னும் ஐந்து கட்ட வாக்குப்பதிவு நடைபெற இருக்கின்றது. தற்பொழுது வரை நாங்கள் முன்னணியில் உள்ளோம் என்றார்.